அந்த நபரை வந்து ஒருத்தன் ரொம்ப கேவலமான வார்த்தையில் திட்டுறான். எல்லாம் ஒரு மனுஷனாடா, இப்படி பொழப்பத்தை நடத்துறதுக்கு நான்று செத்து போலான்னு சொல்லி சொல்லிட்டான். அவனுக்கு ஏதோ ஒரு கோபம் இவன் மேல. அது மாதிரி கடினமான வார்த்தை எப்பயோ பேசுறாங்க இல்லைங்கய்யா. அவன் எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியுமா? ஒருத்தன் வந்து அவனை பத்தி எதிர்மறையான விமர்சனம் சொல்றான்னா அந்த விமர்சனம் வந்து அவன் எத்தனை தடவை சொல்றான்? ஒரு தடவை தான் சொல்லிட்டு அவன் போயிட்டான். எல்லாம் ஒரு மனுஷனாடா, இப்படி ஒரு பொழப்பு பண்றதுக்கு நாண்டு செத்து போலான்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனா அந்த மனிதன் எப்படின்னா, அப்படி வந்தோம்னா இந்தாண்ட போறப்ப ஒருத்தர் வணக்கம் சொல்றாங்க, மாப்பிள்ள எப்படி இருக்க, வா டீ சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க, எல்லாம் பரவாயில்லப்பா, நல்ல கடினமா உழைச்சி எவ்வளவு சொத்து சேர்த்திட்டேன்னு ஒருத்தர் பாராட்டுறாங்க, வாழ்ந்தா உன்ன மாதிரி வாழணும்னு அடுத்தவங்க சொல்றாங்க. இப்படி பாராட்ட வாங்கிட்டு இருக்கிற மனுஷன் தான் அவன். இன்னைக்கு திட்டிட்டாங்க. திட்டினதுக்கு அப்புறம் போறப்ப மற்றவங்க பாராட்டுற குரல்லாம் இவனுக்கு காதுல கேட்கறதே இல்லை. என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டான் பாரு, திரும்பி திரும்பி மனசுல நினைச்சுக்கிறானாமா. அவன் திட்டினது எத்தனை தடவை திட்டினா, ஒரே ஒரு தடவை தான் திட்டினான். ஆனா இவன் அதை மனசுக்குள்ள மறுபடியும் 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 100 தடவை 200 தடவை நினைச்சு பார்க்கறான். இப்ப அவனுடைய சப்கான்சியஸ்ல வந்து இந்த ஆழமை இது பதிச்சு அவனை பத்தி ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கிறது. இன்னொருத்தர் சொன்னான் இல்லையா, டேய் வாழ்ந்தா உன்ன மாதிரி வாழுண்டா, உனக்கு என்னடா ராஜா மாதிரி இருக்க, நம்மளை பார்த்து சொல்றானா இல்லையா? அப்ப சம்டைம்ஸ் என்ன அவன் மனசுல இருக்குது, என் பொழப்பு எனக்கு தான் தெரியும், இதான மைண்ட் வாய்ஸ் வருது. அதுக்கு பதிலா பாரா எப்படி சொல்லியிருக்கான். அப்ப என்னுடைய வாழ்க்கையை ஒருவன் பார்த்து உனக்கு என்னடா ராஜா மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்றப்ப, அப்ப என் நிலைமையை விட அதை சொன்னான்ல, அவன் நிலைமையை ரொம்ப மோசம் தானே அர்த்தம். பல மனிதர்களை காட்டிலும் ஒரு சந்திரசேகரன் ஐயா 70 வயசுல நல்லா தான் இருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு ஊக்கமா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மகிழ்ச்சி வந்துருதா இல்லையா, உற்சாகம் வந்துருதா இல்லையா? ஆனா அந்த மனசு, இந்த வீணா போன மனசு எப்ப நினைச்சிருவோம், எப்ப எது வேண்டாததோ அதையே நினைச்சிட்டு இருக்கு. திரும்பி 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 வேண்டாதே நினைக்குது. இப்ப எங்கிட்ட அம்மா நீங்க பேசுறப்ப கூட நான் வந்து அப்ப பழசெல்லாம் நான் நிறுத்துறேன்ல, அதுக்கான காரணம்னா பழச புலம்பவே கூடாது. பழசுல என்ன பண்ணலாம்னா, குருஜி நான்லாம் அந்த ஸ்போர்ட்ஸ்ல செமையா ஜெயிப்பேன், அவ்வளோ விளையாட்டு விளையாடுவேன், என்ன எக்ஸசைஸ் கற்றுக் கொடுத்தாலும் நான் செய்வேன், அதை பேசலாம். இந்த அடிபட்டது துன்பமானது திரும்பி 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 அதை பேசவே கூடாது. லாஸ் ஆனது அல்லது நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய மோசமான சம்பவங்களை திரும்பி திரும்பி நினைக்கவே கூடாது. அப்ப நம்ம வீட்லயே ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் வருமா இல்லையா? நம்ம மகன் மருமகள் கூட நம்ம சந்தோஷமா இருந்த காலகட்டம் வரலாம், அதை நினைச்சுக்கணும். ஆனா மனம் எப்பொழுதும் தேவையற்றதையே நாடுகிறது. மனம் எப்பொழுதும் தாழ்வாகவே கீழ் நோக்கியே பாய்கிறது, தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதில்லை. அப்ப யார் ஒருவருக்கு ஊக்கம் இருக்கிறதோ, எனக்கு வயசாயிட்டு இருக்குது, எனக்கு இப்போ 57 வயசாயிடுச்சு. ஆனால் 57 வயசுல அவன்லாம் அப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஏற்றுக்கொண்டு அப்படியே இருக்க மாட்டேன். நான் இளமையோடு இருப்பதற்காக, நான் அனைத்து உடற்பயிற்சிகளும் செய்வதற்காக நான் முயற்சி செஞ்சுட்டே இருப்பேன், பயிற்சி செஞ்சுட்டே இருப்பேன். அப்ப என்னுடைய படிச்ச ஒரு நண்பனுக்கு, பல நண்பர்களுக்கு தலையில முடியே இல்லை. நான் இன்னும் கரிய நிறத்தோடு இந்த முடியை பராமரிப்பதற்கு ஒரு சில வேலைகளை செய்கிறேன். அதன் காரணமா எனக்கு முடி இருக்குது. என் கூட இருக்கக்கூடிய பல ஃப்ரெண்ட்ஸுடைய ஸ்கின் எல்லாம் பார்த்தா அதெல்லாம் தோல்லாம் சுருங்கி போச்சு. நான் நல்லா வச்சிருக்கேன் இந்த ஸ்கின்னை. இதற்கு நான் ஒரு சில யுக்திகளை பயன்படுத்துகிறேன். என்னோட நண்பர்கள் போய் பேச தொடங்கியவுடன் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள், கஷ்டத்தை பேசிட்டே இருக்காங்க. நான் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதற்கு ஒரு சில யுக்திகளை பயன்படுத்துகிறேன். அதை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.